ஹாய் மக்களே, வணக்கம். அவசரமாக ஒரு டிஃபன் 5 நிமிஷத்தில் செய்யணுமா? அப்போ வாங்க, இந்த ரெசிபி எவ்வளோ எவ்வளோ ஈஸியாக எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். இது வந்து 2 பேர் சாப்பிட்லாங்க. இது வந்து ஒரு பேக்கெட்டு 2 பேர் சாப்பிட்லாம். ரொம்பவே வந்து சூப்பராக பொல பொலன்னு நல்லா அருமையாக வந்திருக்கு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம், எப்படி செய்யலான்னு. சோளம் சேமியா வச்சு ஒரு கிச்சடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இந்த சேமியா பேக்கெட் வந்து சோளம் வெள்ளை சேமியா வந்து ஒரு பேக்கெட் எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கலாம். ஒரு கடாயை வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிப்போம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ஊற்றிக்குங்க. கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கலாம். அடுத்து வெங்காயம் போட்டுப்போம். 2 பல்லு பூண்டு தட்டி போட்டுக்கலாம். எல்லாம் சேர்ந்து வதக்கிடுவோம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் புதினாவும் போட்டுடுறேன். இதுலேயே வந்து தக்காளி போட்டுடலாம். ரொம்ப வந்து வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். நல்லா வதக்கி விட்டுருவோம். இப்போ இதுக்கு நான் வந்து 2 பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு, ஒரு கேரட் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்ட காய் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். அரை டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் வந்து வெறும் கார மிளகாத்தூள். இந்த சேமியா வந்து 180 கிராம், அதனால் நம்ம வந்து 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்ருங்க. தீயை குறைச்சி வச்சுருங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை லிட்ரு தண்ணி ஊற்றிடலாம். ஒரு 2.5 டம்ளர் அளவு ஊற்றிடுவோம். நல்லா கலக்கி விட்டு உப்பு பார்த்துடலாம் கரெக்டாக இருக்கான்னு. உப்பு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். இது நல்லா கொதிக்கிட்டோம். இது வந்து இந்த சேமியா வந்து தெனை அரிசி, வரகு அரிசி, சோளம் இதில் எல்லாத்துலேயுமே இந்த சேமியா வருதுங்க. நம்ம வந்து ஒரு ஆள் 2 பேருக்கு சாப்பிட்றது இருந்தால் எமர்ஜென்சிக்கு இந்த மாதிரி வாங்கி செஞ்சுக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், டக்குன்னு முடிஞ்சிடும். ஒரே ஒரு சிட்டிக்கு அளவு கரம் மசால் பவுட்ரு போட்டுக்கலாம் லேசாக. தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து சேமியாவை போட்டுக்கலாம். இது வறுத்தது தான், வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கலக்கி விட்ருங்க. ஒரு நிமிஷம் அப்படியே நல்லா வந்து கொதிக்கட்டும். கொஞ்ச நேரம் தட்டு.
ஒரு நிமிஷம் கழித்து திறந்து கிண்டி விட்டுடலாம். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இது வந்து டக்குன்னு வெந்துருங்க. பாருங்க, இப்போ ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு அப்படியே வந்து ஒரு 3 நிமிஷம் அப்படியே டம்மில் விட்டுருங்க. மூடிட்டு அப்படியே வந்து ஃபுல்லாக தீயை வந்து குறைச்சி வச்சிடணும். 3 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்ப்போம். 3 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. திறந்து பார்த்துடலாம். இந்த தண்ணி வத்துறது தாங்க டைமிங்கு. அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துருச்சு பார்த்தீங்களா? பொல பொலன்னு இருக்குது பார்த்தீங்களா? தண்ணி கரெக்டான அளவாக ஊற்றினோம்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அருமையாக வெந்திருக்கு. அவ்வளோதான். 5 நிமிஷத்தில் நம்ம இந்த சேமியா கிச்சடியை செஞ்சாச்சு. புதினாவும் கொத்தமல்லியும் தூவி இறக்கிடலாம். பசங்க திடீர்னு அவசரத்துக்கு பசின்னு சொல்லிச்சுன்னா இந்த பேக்கெட்டில் வந்து டக்குன்னு செஞ்சிடலாங்க. 5 நிமிஷத்தில் வந்து இந்த டிஷ்ஷு ரெடி பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.